ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். விரதங்கள்லயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருப்பவர், பூஜை செய்பவர்கள், ஈசனை தரிசிப்பவர்கள் எல்லோருக்குமே மோட்சம் நிச்சயம் மற்றும் முந்தைய பிறவிகளில் செய்த பாபங்கள் நீங்கும் என்கின்றன புராணங்கள். நாளை மகா சிவராத்திரி தினம். இன்றைய தினம் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். முதல்ல நாம் விரத விதிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். என்னால முழுவதுமாக விரதம் இருக்கவோ கண் விழிக்கவோ முடியாது என்பதற்கு உள்ளவற்றையும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். எங்களுக்கு அதிகம் பூஜை எல்லாம் கிடையாது, தெரியாது என்பவர்களுக்கும் முக்கியமாக 8 நாமங்கள், அஷ்ட நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 8 நாமங்களை சொல்லி பூ போட்டு பூஜை செய்தாலே பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நாம அந்த 8 நாமங்களையும் மற்றும் சிவராத்திரி விரத கதையையும் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். ஆன்மா நற்கதி அடைவே விரதங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நாம இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவற விடாமல் அந்த தினத்துல காலை எழுந்து சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். விரதம் இருந்து திருமுறைகளை தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து 4 ஜாமங்களிலும் நடைபெறும் சிவ பூஜையில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாமம்ன்றது 3 மணி நேரம். மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை 6 மணி வரை 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6, 4 யாமங்களிலும் சிவாலயங்கள்ல சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அந்த அபிஷேக ஆராதனைகளை தரிசித்தும் அதில் கலந்து கொண்டு சிவபுராணம், 12 திருமுறைகள், சிவ சகஸ்ரநாமம், பாடல்கள், ஸ்தோத்திரங்களை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து சிவ சிந்தனையாகவே இருக்க வேண்டும். பழக்கம் உள்ளவர்கள் அவரவர் வீடுகளிலும் அபிஷேக பூஜை செய்யலாம். நம்ம முக்கியமா அஷ்டநாமங்கள்னு பார்த்தோம் இல்லையா? பூஜை பெரிதாக செய்யாதோறும் இந்த அஷ்டநாமங்களை சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பித்தாலே பலன் நிச்சயம், அதுல சந்தேகமே இல்லை. அந்த அஷ்டநாமங்கள் ஸ்ரீ பவாய நமக, ஸ்ரீ சர்வாய நமக, ஸ்ரீ ருத்ராய நமக, ஸ்ரீ பசுபதயே நமக, ஸ்ரீ உக்ராய நமக, ஸ்ரீ மகாதேவாய நமக, ஸ்ரீ பீமாய நமக, ஸ்ரீ ஈஷாய நமக. இப்படி இந்த 8 நாமங்களை சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பிக்க தவற வேண்டாம். என்னால முழுவதுமாக இந்த தினத்துல சாப்பிடாம விரதம் அனுசரிக்க முடியாது என்பவர்களுக்கும் சாதம், அதாவது அன்னத்தை மட்டும் தவிர்த்து வேறு ஏதானும் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள முயற்சிக்கலாம். என்னால சாப்பாடு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா ஒரே வேளை காலம்பரம் மட்டும் எடுத்துட்டு மாலை குளித்து விட்டு அதற்கப்புறம் சாப்பாடு எதுவும் எடுத்துக்காம பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் அவரவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் செய்யணும். எங்களுக்கு சிவராத்திரியில சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு அதுல வெல்லம் சேர்த்து நைவேத்தியம் செய்யற பழக்கம் உண்டு. இது மாதிரி அவரவர் வீட்டு பூஜை மற்றும் வழக்கம்னு ஒண்ணு இருக்கும், அதை அவரவர் பின்பற்றலாம். சிவ தரிசனத்துக்கு பிரதோஷ காலம் எப்படி வசந்ததோ அது போல இந்த லிங்கோத்பவ காலம்ன்றதும் சிவ தரிசனத்துக்கு மிக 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 ரொம்ப வசதியானது. அது என்ன லிங்கோத்பவ காலம், அதையும் தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி தினத்துல இரவு 11:30 மணி முதல் பின்னிரவு 1 மணி வரைக்கும் உள்ள நேரம் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 11:36ல இருந்து 2 நாழிகை சேர்த்துக்கணும், 12:24 வரைக்கும். ராத்திரி 11:36ல இருந்து 12:24 மிட் நைட், அது மகா நிசி நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரம் கண்டிப்பாக அனைவருமே இந்த சிவராத்திரி தினத்துல விழித்திருக்க வேண்டிய நேரம். ஏன்னா இந்த நேரத்துலதான் சிவன் ஜோதிர்லிங்கமா அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவ மூர்த்தியாக தோன்றி தரிசனம் தந்த நேரம், தோன்றிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த லிங்கோத்பவ மூர்த்தி அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் சொல்லப்படக்கூடிய 64 சிவ வடிவங்கள்ல ஒண்ணு. அநேகமா எல்லா சிவன் கோயில்களையும் கர்ப்ப கிரகத்தின் சுவர் மேற்கு பாகம் பின்பக்கத்துல லிங்கோத்பவ மூர்த்தியோட இந்த உருவம் பிம்பம் இருக்கும். இதன் கதையை நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்களும் இந்த லிங்கோத்பவ காலம் வரைக்குமானும் கண்டிப்பா கண் விழிக்க முயற்சி செய்யலாம். அது வரைக்கும் கண் விழித்திருந்து வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நேராக அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கலாம். இல்ல வேற ஏதோ ஸ்தோத்திரங்கள், ஹரஹர மகாதேவ, ஓம் நம சிவ, எந்த மந்திரங்களும் சிவ மந்திரங்கள் ஜபிக்கலாம். அப்படி சொல்ல சிவ தியானம் செய்ய அந்த பிரபஞ்சத்துடன் இறையுடன் உங்களுக்கு சம்பந்தம் கிடைக்கும் என்பது நிச்சயம். இறையாற்றல் உங்களுக்குள் கிடைக்கும் அப்படின்றது உறுதி. அந்த உங்களது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த குறிப்பிட்ட இந்த லிங்கோத்பவ காலம். 12 கோடி சிவலிங்க திருமேனிகளை தரிசிப்பதால் கிடைக்கக்கூடிய சிவ புண்ணியத்தை இந்த சிவராத்திரி தினத்துல இந்த ஒரு சிவலிங்கத்தை பூஜிக்கிறதுனால பெற்றுவிடலாம் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து இந்த சிவ தியானம் செய்வது நமது புலன்களை எல்லாம் வெல்வதற்கு ஒரு முயற்சி, அதுக்கு ஒரு தூண்டுகோல். நமது புலன்களை எல்லாம் அடக்கினால் நமது மனத்தை அடக்கலாம், மனம் அடங்கினால் கிட்டாத பேரு வேறு என்ன? அதனால் தான் நமது பெரியவர்கள்லாம் இத சொல்லி வைத்திருக்கிறார்கள். சிவபெருமானுக்கு எவ்வளவோ திருநாமங்கள், அதுல உயர்வாக சொல்லப்படக்கூடியது மகாதேவன்ற திருநாமம். மகாதேவன்னா கடவுள்களுக்கெல்லாம் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்ற பொருள். சிவாய நம என சிந்திப்போர்க்கு அபாயம் ஏற்படாது என்பர். அப்படி கர்ம வினைகள்ல இருந்தும் அனைத்து விதமான துன்பங்கள்ல இருந்தும் துயரங்கள்ல இருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதின்னு சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் இந்த மகா சிவராத்திரி தினம். இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுள்ளதாக புராணங்கள் சொல்லுது. அது போல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தி ஸ்ரத்தையுடன் வழிபட்டால் நமது வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது நிச்சயம். கவலைகள் எல்லாம் நீங்கும், காரியத்திலெல்லாம் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த மகா சிவராத்திரி விரத நாள். விரதம், மந்திரம், பூஜை பற்றி எல்லாம் பார்த்தோம். இப்ப விரத மகிமை, சிவராத்திரி கதைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எப்படி நாம் இந்த தினத்தில் சிவ மந்திரங்களை, ஸ்லோகங்களை, ஸ்துதிகளை எல்லாம் தியானிக்கிறோமோ, சொல்கிறோமோ, அது போல இந்த சிவராத்திரி விரத மகிமையை கேட்பதும் சிவ சிந்தனையாகவே இருப்பதுமே நற்கதிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதுல 5-6 கதைகளுக்கு மேல இருக்கு. நாம முடிந்த வரைக்கும் இந்த தினத்துல பார்க்கலாம். காக்கும் கடவுள் திருமால், படைப்பு கடவுள் பிரம்மா, தங்களுக்குள் யார் பெரியவர் அப்படின்ற போட்டி வருது. அப்போ ஈசன் நெருப்பு வடிவமாக ஓங்கி உயர்ந்து தன்னுடைய அடியையும் முடியையும் யார் முதல்ல கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் அப்படின்னு சொல்றார். உடனே பிரம்மா அன்னபக்ஷியாக விண் மேல பறக்கிறார் முடியை பார்க்கறதுக்காக. விஷ்ணு வராக வடிவம் எடுத்து நிலத்தை தோண்டி பூமி கடியில போய் அடியை பார்க்கறதுக்காக போறார். முடிவில் விஷ்ணு தன்னால அந்த ஜோதியோட அடியை பார்க்க முடியவில்லை அப்படின்னு தன்னுடைய தோல்வியை ஒப்புத்துக்கிறார். முடியை தேடி போனார் இல்லையா பிரம்மா, அவர் வழியில மேலே இருந்து ஒரு கீழே விழுறது ஒரு தாழம்பு, அதை பார்க்கிறார், விசாரிக்கிறார், நீ எங்கேருந்து வர அப்படின்னு. அது ஜோதி ஸ்தம்பத்தோட உச்சியில இருந்து தவறி கீழே விழுந்து ரொம்ப காலமா நான் அப்படி வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றது. பிரம்மாவுக்கு ஒரு யோஜனை வருது, இந்த தாழம்பு சரி கட்டி ஒரு பொய் சாட்சி தயார் பண்ணிடலாம் அப்படின்னு. அதாவது அவர் முடியை பார்த்துட்டதாகவும் அதுக்கு தாழம்பு சாட்சி இன்னும் தயார் பண்ணிடுறார். ஆனால் இறுதியில் உண்மை தெரிய வருது, இருவருமே அடியையும் முடியையும் காணாதவர்கள்னு பிரம்மா பொய் சொன்னதுனால அவருக்கு பூலோகத்துல தனியா கோவில் இல்லாம போறது. தாழம்பு பொய் சாட்சி சொன்னதுனால அதுவும் சிவபெருமான் தலையில சூடக்கூடிய அந்த அரிய பெருமையை அது இழந்து விடுகிறது. எப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தானே முழுமுதற் கடவுள்னு சிவபெருமான் உணர்த்திய வடிவம்தான் லிங்கோத்பவர். ஜோதிலிங்கமாக ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக அந்த பரமேஸ்வரன் தோன்றிய அந்த இரவு மகா சிவராத்திரி, அந்த காட்சியளித்த நேரம் இந்த லிங்கோத்பவ நேரம். அதனாலதான் அந்த நேரம் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படுறது. அந்த நேரத்துல விழித்திருக்க வேண்டும், நமக்கு இறையாற்றல் கிடைப்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு இதுதான் காரணம். ரெண்டாவது விரத கதை, இது அநேகம் பேருக்கு தெரிந்திருக்கலாம். வியாதன்னு ஒரு வேடன் இருக்கான். அவன் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போறான். நாள் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சும் அவனுக்கு எந்த ஒரு உணவும் மிருகம் எதுவுமே கிடைக்கல. பசினால வாடி இருக்கான். அப்போ தன்னுடைய குடும்பத்துல உள்ளவாள்லாம் நினைச்சு வருத்தப்படுறான், எதுவுமே கிடைக்கலையே, அவளுக்கு எப்படி கொண்டு கொடுக்குதுன்னு. வழியில ஒரு நீர்நிலை தடாகம் இருக்கு. அங்க போய் தாகம் தீர தண்ணி குடிக்கிறான். ஏதான மிருகம் இந்த நீர்நிலைக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வரும், அதை நம்ம வேட்டையாடி நம்ம எடுத்துன்னு போலான்ற ஒரு நம்பிக்கையோட கொஞ்சம் தண்ணியையும் ஒரு பாத்திரத்துல எடுத்துண்டு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, அது மேல போய் உட்கார்ந்துடுறான். அது வில்வ மரம் அப்படின்றதும் அது கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கிறதும் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் தூங்காம ஏதான மிருகங்கள் வரும், நம்ம அதை வேட்டையாடி போலான்னு சொல்லி அதுக்காக காத்துட்டு இருக்கான். அப்போ ஒரு பெண்மான் வந்து அந்த நீர்நிலைக்கு வருது. அது முதல் ஜாமம் முடிவடையக்கூடிய நேரம். மானை பார்த்த வேடன் அம்ப வந்து வில்லுல பூட்டுறான். அப்போ அந்த அசைவுனால வில் வேலையும் கொஞ்சம் தண்ணியும் அந்த மரத்துல இருந்து கீழே அந்த சிவலிங்கத்துக்கு மேல விழுது. அதுவே அபிஷேகமாவும் அர்ச்சனையாவும் மாறுறது. வேடன் தன்னை குறிப்பாக்குறத பார்த்தமான் அந்த வேடன் கிட்ட வந்து, வேடனே, என்னுடைய இளம் குட்டிகள்லாம் என்னை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம், எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான், நான் போய் எங்க வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு அந்த வேடனும் அதுக்கு ஒப்புத்துக்கிறான். மானும் தன்னுடைய இருப்பிடத்துக்கு போறது. மானை எதிர்பார்த்துனே அவன் தூங்காம காத்துட்டு இருக்கான். அப்போ இன்னொரு பெண்மான் வருது தண்ணி குடிக்கிறதுக்கு. அதை கொல்றதுக்காக அம்பு எடுத்து அதே போலவே பண்றான். அந்த வில் வேலையும் தண்ணியும் கீழே லிங்கத்துக்கு மேல விழருது. அது ரெண்டாவது ஜாமம் முடிவடையக்கூடிய நேரம். அந்த சலசலப்பு ஓசையை கேட்டு நிமிந்து பாக்குறது மான். வேடன் வந்து தன்னை குறி வைக்கிறத பார்த்துட்டு, வேடனே என்னை கொல்லாதீங்கோ, என்னுடைய மூத்தாள் நான் இங்க தேடி வந்தேன், அவளோட குட்டிகள்லாம் என்னுடைய பொறுப்புல இருக்கு, அதெல்லாம் நான் அவங்கள்ட்டயே ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் நீங்க என்ன கொல்லலாம்னு சொன்னோன்னே வேடன் அதற்கும் அனுமதி தரான். இது நடந்தது ரெண்டாவது ஜாமம். அடுத்தது மூன்றாவது யாமம் முடிவடையக்கூடிய நேரம். ஒரு ஆண்மான் தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. அதை பார்த்தோன்னே அதே போலயே வேடன் வில்ல எடுத்து அம்பு இது பண்றான். அப்போ வில்வேலையும் கொஞ்சம் தண்ணீரும் மரத்துல இருந்து அந்த கீழே இருந்த சிவலிங்கத்துக்கு மேல விழருது. வேடன் தன்னை கொல்ல போறத அறிந்த ஆண்மான், வேடனே என்னுடைய மனைவிகளையும் குட்டிகளையும் தகுந்தவர்கள்ட்ட நான் ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் நீங்க என்ன கொன்னு எடுத்துன்னு போலான்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறது. சரி பரவாயில்லன்னு இப்பயும் அனுமதி கொடுக்கிறான் வேடன். அந்த மான்கள்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சிருக்கக்கூடிய பாசத்தை நினைச்சு வியப்படைகிறான். மான்களை எதிர்பார்த்துன்னு தூங்காம காத்துட்டு இருக்கான். மூன்று மான்களுமே இங்க விவாதம் பண்றது, டிஸ்கஸ் பண்றது. கடைசியில நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த வேடன் கிட்டக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டு, அது அம்மா அப்பா எல்லாம் இப்படி போற போது நாம மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்றது குட்டி மான்களும் நினைக்கிறது. அதனால எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரா. அது வந்து நான்காவது ஜாமம் முடிவடையக்கூடிய நேரம். மான்கள்லாம் கூட்டமா வரதை பார்த்தோன்னே வேடனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிறான். அப்போ சிவலிங்கத்துக்கு மேல தண்ணியும் அந்த வில்வேலையும் விழருது. நான்கு ஜாமங்களையும் மரத்து மேல இருந்து விழுந்த தண்ணியே அபிஷேகமாகிறது, அந்த வில்வேலையே அர்ச்சனையாகிறது. அறியாமலேயே அவன் சிவ பூஜை செய்திருக்கிறான். அந்த பூஜையின் காரணமா அவனுக்குள்ள சிவன் அருள் கிடைக்கிறது, அவனுக்கு ஞானம் பிறக்கிறது. அப்போ சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். உன்னையே அறியாம நீ பூஜை பண்ணியிருந்தாலும் இந்த சிவராத்திரி விரதம் இருந்த பலன் உன்னை வந்து சேரும். அதன் காரணமாகத்தான் உனக்கு நான் இந்த தரிசனத்தை கொடுத்தேன், உனக்கு வேணுங்கிற வரத்தை கேளு அப்படின்னு சொல்றார் ஈஸ்வரன். வேடனும் சர்வேஸ்வரா என்னுடைய பாபங்களை எல்லாம் நீங்க தான் போக்கி அருளணும்னு சொல்லி கேட்கிறான். அப்படியே ஆகட்டும்னு சிவபெருமான் அவனுக்கு அருள் புரிகிறார். எல்லா செல்வங்களையும் அவனுக்கு வழங்குகிறார். வேடனே, உன்னுடைய பெயர் குகன் வழங்கப்படும். ஸ்ரீமன் நாராயணன் சிறு காலத்துல இந்த பூ உலகத்துல பிறந்து இங்கு வருவார். அவர் உன்னை சகோதரராக ஏற்றுக்கொள்வார்னு ராமாவதாரத்தை குறிப்பிட்டு சொல்லி சிவராத்திரி விரத மகிமையையும் அவனுக்கு விவரித்து அங்கிருந்து மறைந்தார் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுறது. இந்த சிவ தரிசனம் கிட்டிய அந்த மான்களும் அந்த மிருக உடலை விடுத்து திவ்ய ஸ்வரூபம் பெற்று சிவ பதவி அடைந்தன. வியாதன்ற அந்த வேடன் பூஜித்த லிங்கமே வியாதேஸ்வரர் அப்படின்ற பெயர் பெற்றதாகவும் இந்த புராணம் சொல்றது. இதே கதையே சிறிது மாற்றத்தோட வேற விதமா சொல்லப்படுது. குரு துர்வன்னு ஒரு வேடன் காட்டுக்கு வேட்டைக்காக போறான். எந்த மிருகம் அவனுக்கு கிடைக்கல. ராத்திரி வரைக்கும் அங்க காத்துன்னு இருக்கிற வேண்டிய சூழ்நிலை வருது. வீழ்ச்சின்னு இருக்கிறதுக்காக ஒரு பக்கத்துல ஒரு மரத்து மேல ஏறி இருக்கிறான். அது வந்து வில்வ மரம். தூங்கக்கூடாது, கண் முழிச்சுட்டு இருக்கணும்னு அந்த வில்வ மரம்னு தெரியாமையே அந்த மரத்தோட இலைய ஒன்னொன்னா பறிச்சு கீழே போட்டுட்டு இருக்கான். அது சிவலிங்கம்ன்றத பார்க்காமயே அவன் போட்டுட்டே இருக்கான். எப்படி அந்த வேட சிறுவன் வில்வேலை கொண்டு அந்த ராத்திரி முழுவதும் சிவபெருமானுக்கு பூஜை செய்ததுனால சிவனுக்கு பூஜை செய்த அந்த தினம் சிவராத்திரி, அவனுக்கு சிவன் அருள் கிடைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது மூன்றாவதாக ஒரு சிவராத்திரி கதை. நந்திகேஸ்வரருடைய வேலையாட்கள் காந்தன், மகாகாந்தன் அவர்களை பூலோகத்துக்கு போய் கொன்றை மலர்கள் சிவ பூஜைக்காக பறிச்சுன்னு வர சொல்றார் நந்தியம்பெருமான். பூலோகத்துக்கு வந்தாவா தங்களுடைய வேலையை மறந்துட்டு அந்த நந்தவன நிழலையே படுத்து தூங்கி போயிடுறா. நந்தி தேவருக்கு கோபம் வருது. அதனால ஒருத்தனை வேடனாகும்படியும் இன்னொருத்தனை பூனையாகும்படியும் சாபமிட்டுறார். ரெண்டு பேரும் உருமாறி பூனையாகவும் வேடனாகவும் மாறி ஓடுறா. அப்போ பூனைய வேடன் துரத்தின்னு போறான். பூனை என்ன பண்றது, பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்குள்ள பூந்து லிங்கத்தை போய் அப்படி மேல விழுந்துடுறது. அது கட்டிண்ட மாதிரி ஆயிடுறது. வேடன் என்ன பண்றான், அந்த பூனை மேல அம்பை விடுறான். அந்த அம்பு வந்து பூனை கட்டின்றது இல்லையா, சிவலிங்கத்து மேல விழுந்துடுறது இல்லையா, அதனால வேடன் விட்ட அம்பு வந்து சிவலிங்கத்துக்கு மேல பட்டு ரத்தம் கொட்டுறது. பூனை அங்க இருந்து பயந்து ஓடி வேகத்துல அந்த கோவிலோட தீர்த்த குளத்துல போய் விழுந்துடுறது. வேடன் என்ன பண்றான், சிவலிங்கத்துக்கு மேல அம்பு எழுதிட்டான் இல்லையா, அப்ப ரத்தம் வருது இல்லையா, அதை பார்த்து பயந்து போயிடுறான். ஜோ பாவமா என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த தீர்த்த குளத்துல தானும் மூழ்கி எழுந்திருக்கிறான், பாபம் பண்ணிட்டோமோன்னு. ரெண்டு பேரும் மீண்டும் காந்தன் மகாகாந்தனாக மாறிடுறா. அன்றைய தினம் ஒரு மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு சொல்லப்படுறது. இன்னொரு சிவராத்திரி கதை. ஒரு ஏழை விவசாயி, அவன் சிவபக்தன், சதா மனசுல சிவபெருமானையே நினைச்சுட்டு இருப்பான். ஒரு நாள் காட்டு வழியா போயின்னு இருக்கிற போது பலத்த மழை பெய்யுறது. பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச சிவன் கோயில் இருக்கு. அங்க போய் ஒதுங்கிக்கிறான் மழைக்காக. அப்போ பாக்குறான் அந்த கோவில் ரொம்ப பாழடைஞ்சு இடியக்கூடிய நிலையில இருக்கு. அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு, ச்சே, நமக்கு மட்டும் வசதி இருந்தா அந்த கோயிலை நல்லா புதுப்பிச்சு பெருசா கட்டலாமே அப்படின்னு மனசுலயே நினைக்கிறான். அப்படி மனசுல நினைச்சுட்டு நமக்கு இருந்தா நம்ம செய்வோமா, ஒன்னொன்னா அந்த கோயில் கட்டுறதை பத்தி அவனுக்குள்ள வருது. பணம் இருந்து நம்ம கட்டுவோமா, என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கோபுரம் கட்டுற மாதிரி அந்த கோயிலுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், பிரகாரம் கட்டுவோம், மண்டபங்கள் பண்ணுவோம், சன்னதிகள் அமைப்போம், இப்படி ஒன்னொன்னா பண்ணி கும்பாபிஷேகம் வரைக்கும் இப்படியே ஒன்னொன்னா கற்பனை பண்ணிட்டே இருக்கான். சிவனுக்கு பூஜைகள் பண்ற மாதிரி இப்படி கற்பனை பண்ணிட்டே இருக்கிற போது திடீர்னு அங்க இருந்து ஒரு புதர்ல இருந்து ஒரு நாகம், கருநாகம் சீர்றது. அதுல பயந்து போய் அந்த விவசாயி நடுங்கி கோவிலுக்கு வெளியில ஓடி வரான். அதுக்காகவே காத்துட்டு இருந்தது போல அந்த பாழடைந்த கோவில் தடதடன்னு விழுந்து தரமட்டமாயிடுறது. தான் உயிர் பிழைச்சிட்டோன்னு அந்த ஊர்ல போய் எல்லார்ட்டையும் சொல்றான். அவனுக்கு அது சிவராத்திரின்லாம் தெரியல. அப்போ அங்க ஒரு பெரியவர் சொல்றார், அப்பா இன்னைக்கு சிவராத்திரிப்பா, நீ மானசீகமா சிவனுக்கு கோயில் கட்டி வழிபட்டதுனால தான்ப்பா நீ பெரிய கண்டத்துல இருந்து உன்னை பகவான் காப்பாத்திருக்கார் அப்படின்னு சொல்றார். இப்படி இருக்க ஒரு சிவராத்திரி பூஜையில ஒரு வேளை கலந்து கொண்டதுக்கே அவனுக்கு சிவலோகம் கிடைச்சதாமா. நம்ம அந்த கதையை தெரிந்து கொள்ளலாம்.
அவரவர் குடும்ப வழிமுறைகளையும் தர்மத்தையும் அவரவர் பின்பற்ற வேண்டும் என்பது அவசியம். இல்லைன்னா அதற்கும் பாபங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிந்துன்ற ஒரு இடம், அங்க குஞ்சரன்ற ஒரு மன்னன் இருக்கான். அவன்கிட்ட ஒரு பிராமணர் ஒருவர் வேலை பார்க்கிறார். அவருடைய மகன் பேரு சுகுமாரன். அவன் தன்னுடைய இனம், அதான தன்னுடைய குலத்தை சேராத ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். அது மட்டும் இல்ல, தன் வீட்டை சார்ந்த எல்லாரையும் தன் குலத்தையும் குல வழக்கம் தர்மம் எல்லாத்தையும் விட்டு தலை முழுகிடுற மாதிரி பண்ணிட்டு அவன் வேற இடத்துக்கு போயிடுறான். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் வந்து அவனுடைய மனைவி வந்து தனக்கு பூ வாங்கி கொடுக்க கேக்குறா. அவனும் சரி பூ வாங்கணும்னு சொல்லி பாக்குறான். அங்க ஒரு கோவில் கிட்டக்க இருக்கிற ஒரு பூக்கடையில தான் இருக்கு. அங்க போய் வாங்குறதுக்கு போறான். அது ஒரு சிவன் கோவில். அன்று மகா சிவராத்திரி தினம். கோவில்ல பெருசா பூஜை நடக்கும் இல்லையா, அத மாதிரி அங்கேயும் நடந்துட்டு இருக்கு. பூ வாங்குறதுக்காக போனவும் தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த பூஜையிலையும் அவன் கலந்துக்கிற மாதிரி ஆயிடுறது. பகவானோட செயல் இல்லையா, அப்படி அவன் செஞ்சுட்டு அதை முடிஞ்சு போயிடுறது. நேர பூவை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துடுறான் தன்னோட மனைவி கிட்டக்க. சில காலம் வருது, அவனுடைய கடைசி காலம் வருது, அவன் இறந்து போயிடுறான். தன்னோட குலத்தை குல தர்மத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டான் இல்லையா. அப்போ யம தூத்தர்கள் அவனை அழைச்சின்னு போறதுக்காக வரா. அதே நேரம் சிவ தூத்தர்களும் அவனை கைலாசத்துக்காக அழைச்சின்னு போக வரா. யம தூத்தர்கள் நாங்க அழைச்சின்னு போக போறோம் அப்படின்னு சொல்ற போது அந்த சிவ தூத்தர்கள் சொல்றா, இல்ல அவன் மனைவிக்காக பூ வாங்கறதுக்காக கோயிலுக்கு போன அப்போ இந்த சிவராத்திரி பூஜையில கலந்துன்றதுனால அவனுக்கு சிவலோகம் தான் கிடைக்கிறது அப்படின்னு அந்த யம தூத்தர்களை வென்று அவனை கைலாசத்துக்கு அழைத்து சென்றனர். அடுத்து மிகவும் அரியதொரு புருஷா மிருகத்தின் பாலை சேகரம் பண்ண பீமன் 12 ருத்ராட்சங்களை 12 இடங்களில் போட்டு அங்கு 12 சிவலிங்கங்கள் தோன்றி அந்த புருஷா மிருகம் அந்த பூஜித்தது ஒரு சிவராத்திரி தினத்தில்தான். இன்றும் இது கன்னியாகுமரியில் சிவாலய ஓட்டம் என்று மிக பிரசித்தமாக நடைபெற்று வருகிறது. அடுத்த தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமிர்தம் பெறுவதற்காக திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அப்போ பாற்கடலிலிருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அது உலக உயிர்களையெல்லாம் அழிக்கும் முன்பாக ஈஸ்வரன் அந்த விஷத்தை எடுத்து அருந்தினார். தங்களை காத்து நின்ற ஈசனை இந்த சதுர்தசி தினத்தில் இரவு முழுவதும் தேவர்கள் பூஜித்து வழிபட்டதே சிவராத்திரி என்றும் சொல்லப்படுது. ஒருமுறை பார்வதி தேவி ஈசனின் கண்களை மூட உலகமே இருளில் மூழ்கியது. அதை அடுத்து பார்வதி ஓர் இரவில் 4 காலங்களிலும் சர்வேஸ்வரனை வழிபட்டால் உலகமே ஒளி பெற்றது. பார்வதி பூஜித்ததை நினைவு கூறும் விதமாகவே 4 கால பூஜையோடு சிவராத்திரி கொண்டாடப்படுறது. அந்த நேரத்தில் நாமும் இறை உணர்வோடு இறைவனை பூஜித்தால் நமக்கும் வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அஷ்ட நாமங்கள்னு மேல பார்த்தோம். அதை இன்னொரு முறை பார்க்கலாம். ஸ்ரீ பவாய நமக, ஸ்ரீ சர்வாய நமக, ஸ்ரீ ருத்ராய நமக, ஸ்ரீ பசுபதையே நமக, ஸ்ரீ உக்ராய நமக, ஸ்ரீ மகாதேவாய நமக, ஸ்ரீ பீமாய நமக, ஸ்ரீ ஈசானாய நமக. இதை சொல்லி பூ போட்டு நமஸ்கரிக்க ஈசனன் அருள் நிச்சயம். சங்கரன் என்றால் சுகத்தை சௌக்கியத்தை கொடுப்பவன் என்று பொருள். முடிந்த மட்டும் இந்த தினத்தில் உபவாசம் இருந்து கண் விழித்து முடிந்த மட்டும் பூஜை செய்யலாம். முடிந்த மட்டும் பகவானுடைய நாம கீர்த்தனங்கள் நமஸ்காரம் செய்யலாம். புராண சிரவணம் செய்யலாம். தானங்கள், சிவ தியானத்துடன் இருக்கலாம். இதையெல்லாம் செய்து பலன் பெறலாம். ஹே சங்கரா, கிருபாநிதியே, கருணை கடலே, என்னால் முடிந்ததை நான் செய்துட்டேன், எனக்கு என்ன உண்டோ நீ அதை கொடுப்பாயாகன்னு சொல்லி வேண்டிக் கொள்ள நிச்சயம் பகவான் அகமகிழ்ந்து உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் இகபர சுகங்களையும் கொடுத்து இறுதியில் முக்தியையும் கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. அனைவரும் இந்த தினத்தில் சிவ தியானம் செய்தும் சிவபுராணம், திருமுறைகள், சகஸ்ரநாமம் போன்ற துதிகளை சொல்லியும் சிவ சிந்தனையுடன் இருந்து சர்வேஸ்வரனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.